இந்த 2 மாதம் வந்து இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். கேளக்கிய சித்தரை பற்றி நான் ரொம்ப நெகிழ்ந்த ஒரு விஷயம் அது.
நீங்க தான் காரணமா? தேடிக்கிட்டே இருந்தேன்.
அப்படின்னு சொல்லி.
ஏன்னா
இப்போ kelakiyar siddhar ஐயா அவரை ஒண்டி முழுக்க முழுக்க அவர் ஒண்டி தான் நம்பிட்டு இருக்கேன். என்ன பரிகாரம் எனக்கு வேணாம் ஐயா, ஒரு நெய் விளக்கு வேட்டு அவரை ஒண்டி தான் பிரார்த்தனை பண்ண போறேன்.
ஏன்னா கணவரோட இழப்புங்கிறது இங்க பெருசு. அதுல இருந்து உங்க லைஃப் டோட்டலா மாறிடுச்சு. இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. பட் kelakiyar siddhar.
itamilthaai வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cottons, presented by I Tamil entertainment and I Tamil news.
பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். என் பேர் சக்திவேலு. என் பையன் வந்து ரெண்டு மாதம் வந்து தொடர்ந்து வீட்டிலேயே இல்லை, வெளியே போயிட்டா போல். ராகு திசையில் குரு புத்தி சுக்கிர புத்தி நடந்துன்னு சார். நான் அப்புறம் kelakiyar siddhar நமோ நமக்குன்னு சொல்லிட்டு நான் பழனி முருகனுக்கு நான் பாத யாத்திரை நடந்து போவோம் பாண்டிச்சேரியிலேருந்து. நாங்கள் ஒரு 18 வருஷமாக போயின்னு இருக்கிறோம். அப்படியே அவர் மூலியமாக நினச்சி நான் சரி இவர் நான் உங்களை நான் வந்து ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிறேன். நான் நீங்கள் ஜாதகம் பார்க்க அந்த வீடியோ போகிறதுலேருந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன் உங்களை.
ஓகே
அப்படி இருக்கும்போது நான் வந்து நீங்கள் ஆரம்பித்து kelakiyar siddhar ஆரம்பிக்கும் போதே நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். 2 நாள் தான் உட்காந்து சொன்னேன். 2 நாளில் மறுநாள் வீட்டுக்கு வந்துட்டாப்புல பையன். அந்த 2 மாதம் வந்து இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். kelakiyar சித்தரை பற்றி நான் ரொம்ப நெகிழ்ந்த ஒரு விஷயம் அது. அதுக்கப்புறம் பொண்ணுக்கும் வந்து ராகு திசையில் செவ்வாய் ராகு புத்தியே நடக்குது. ஆனால் பொருளாதார ரீதியில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு என்ன சார் வழி?
ஓகே, நீங்க kelakiyar siddhar வழிபாடு பண்ணுங்க, மந்திரம் சொல்லுங்க. உங்க பையன் உங்களுக்கு திரும்ப கிடைச்சதுக்கு ஐயாவுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி சொல்லுங்கள்.
டெய்லியுமே நன்றி சொல்லுங்க. அங்க பின்னாடி இருக்கிறவங்களுக்கு அதே வாலிப வயசுல ராகு தசை வந்துடக்கூடாது. வந்துருச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையை அதை திசை மாத்திரும். அதுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க பொண்ணுக்கும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நீங்க தொடர்ந்து மந்திரம் சொல்லுங்க.
அது பொண்ணுக்கு வந்து 2 பேருக்குமே MBA படிச்சிடறான். ஒருத்தன் வந்து இப்போ வந்து PhD படிக்க போகிறோம் சொல்லிக்கினுங்கிறப்பல. ஆனால் படிக்க போகிறா, அவள் டக்குன்னு வந்து செல்ஃபோன் எடுத்து வச்சுக்கிறாள். படிக்கிறேன்னு போகிறவ செல்ஃபோன் எடுத்து வச்சுக்கிறாப்புல. அந்த இதை அந்த சிந்தனையே வரமாட்டேன்னு சொல்கிறாப்புல. PhD படிக்கணும்னு சொல்கிறாப்புல.
ஓகே, நிச்சயமா அவங்களுக்காக நீங்க பழனி பாத யாத்திரை போறதுங்கிறது அவங்க பசிக்கு ஃபர்ஸ்ட் அவங்க சாப்பிடணும். நீங்க செய்யறதுங்கிறது கன்சிடர் தான் கடவுள் பண்ணிக்குவார். ஓகேங்களா? உங்க மூலியமா உங்க குழந்தைகளை ஆசீர்வதிப்பார். பட் அந்த ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு அவங்க தயாரா இருக்கணும். அதனால அவங்களுக்கும் அந்த வழிபாடை சொல்லி கொடுங்க. அவங்க இப்ப கடவுள்கிட்ட கேட்கும்போது நீங்க போன பாத யாத்திரைக்கு பலனே அவங்க கடவுள்கிட்ட திரும்பும் போது தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களோட கணக்கை முடிச்சிருவார் கடவுள். ஓகேங்களா? அதனால யாருக்கு பசிக்குதோ அவங்க தான் சாப்பிடணும். உங்க பையன் பசிக்கல, நீங்க சாப்பிட்டா பையன் பசி ஆறாது. பையன்கிட்ட சொல்லிருங்க, கொஞ்சம் புரியுற மாதிரியே சொல்லுங்க. இல்லைன்னா என்கிட்ட கூட்டிட்டு வாங்க, நான் சொல்லிடுறேன்.
சரிங்க, நன்றி.
Thank you.
ஸ்ரீ கேளக்கிய சித்தரே நமோ நமக.
ரொம்ப நாளாக வந்து எல்லாம் முடிகிற மாதிரி வருது, கட்சியில் வந்து தடைப்படுது, எதிர்க்க தெரில. ஒரு 30 நாளாக வந்து என் ஒய்ஃப் வந்து யூடியூப்பில் பார்த்தாங்க. பார்த்த பிறகு அவங்க 30 நாளாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட எனக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இப்போ கேளக்கிய சித்தரை பற்றி சொன்ன பிறகு, அவங்க பூஜை பண்ண பிறகு நானே இப்போ மாறி நானே ஓடி வந்துட்டேன் பாருங்கள். அது உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டணும் சுவாமி.
Thank you, thank you. நிச்சயமா நீங்களே மாறிட்டீங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை ஐயா மாத்திடுவார், கவலைப்படாதீங்க.
ஓம் ஸ்ரீம் கேளக்கிய சித்தரே நமோ நமக. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னை வந்து எல்லாருமே வந்து இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டு எனக்கு அது ஒரு மிரளாக இருந்தது ஐயா. சரி நம்ம சுவாமியை கும்பிட்டு ஆகணும். ஏன்னா நான் நிறைய பேரை நம்பி போயிட்டு என்னோடய உழைப்பு தான் ஐயா கொடுத்துருக்கேன். இது வரையும் என்னோடய ஃபேமிலிக்கு என் பையன் நல்லா இருக்கணும், என் வீட்டுக்காருக்கு சுகர் இருக்குது, அதுக்கெல்லாம் எதுவுமே ஆகக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணுன்ட்டு தான் இது வரையும் என்னோடய உழைப்பு. பணம் இல்லை ஐயா எங்கள் கையில். என்னோடய உழைப்புன்னா அவங்களுக்கு சேவை செய்கிறது, சாப்பாடாக்கி போடுறது, சாமான் தேய்க்கிறது, இந்த மாதிரி தான் ஐயா இருந்தேன். ஆனால் இது வரையும் யாருமே ஒருத்தர் கூட ஒரு ஹெல்ப் பண்ணல ஐயா. எனக்கு கேட்டால் எனக்கு உழைச்சிட்டே இரு, நான் ஏன் உனக்கு செய்யணுன்ற மாரி பண்ணிட்டாங்க ஐயா. இப்போ கூட ஒரு போன வாரம் தான் ஐயா ஒரு லேடி அவங்க வர சொல்லல, அவங்க துணியை நான் துவச்சி போடணும், வாஷிங் மிஷினில் போட்டு கொடுக்கணும். அப்படி பண்ணால் எனக்கு ஒரு நல்லது நடக்கும். கேட்டால் சுவாமி இருக்கார், பெருமாள் இருக்கார் மேலே, வர சொல்லலாம் சாப்பாடு நான் கவுச்சி செஞ்சால் கூட அவங்களுக்குன்ட்டு ஒரு தக்காளி சாப்பாடுனா நான்வெஜ் செஞ்சு அவங்களுக்கு போடணும் ஐயா. நாங்கள் எல்லாமே அதேமாரி சரி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சுவாமியை பார்த்தேன் நான். சரி இவங்களுக்குள்ளேயே நம்ம அடிமையாக போய் நம்ம செய்யணும், நம்மளே இறங்கிடலாம் அப்படின்னுட்டு தான் ஐயா உங்கள் இதுவை பார்த்துட்டு நான் சாமி கும்பிட ஆரம்பித்தேன் ஐயா. கும்பிட்டும் நெய் காசு வாங்க நெய் இல்லை. அதனால் வந்து இவர் என்ன பண்ணார், நாட்டு மருந்துகள்ல அந்த நார்மல் நெய் வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்து நான் பூஜை பண்ணுறேன், எதுவுமே இதுவாகல ஐயா. அதுக்கப்புறம் எங்கள் தங்கச்சி வீட்டில் ஐயப்ப மலைக்கு போனாங்க, அவங்க கொஞ்சம் நெய் கொடுத்தாங்க. சரி நம்ம இதை ஊற்றி நம்ம சுவாமியை வழிபடலான்ட்டு பண்ணால் அதுவும் எனக்கு எதுவுமே வரல ஐயா. அதுக்கப்புறம் வந்து மனசுக்கு சொன்ன மாரி இருந்து, நீ நெய்யில் ப்ராப்ளம் பண்ணுற, நீ அதை வேறு வேறு ஊற்றி உன் சொந்தமாக வாங்கி நீ செய் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் 90 ரூபா கொடுத்து 100 கிராம் வாங்கிட்டு இந்த ஒரு வாரமாக டெய்லியும் எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு ஐயா. டெய்லியும் தலையில் தண்ணி ஊற்றிட்டு சுவாமியை நினச்சிட்டு ப்ரே பண்ணிட்டு வரேன் ஐயா. 2 நாளில் வண்டு வந்தது ஐயா. எனக்கே தெரியாது, இவரு தான் சொன்னார், ஏய் தேவி வண்டு வருது அப்படின்ட்டு. சுவாமி வந்திருக்காரு, நீ எதுவுமே பண்ணாத, கம்முன்னு இருங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வண்டு வந்தது. அதுக்கப்புறம் ஐயா வந்தாருங்க ஐயா. என்ன ஒன்று லேபு ஒன்று இருக்கியா, அதை விற்கணும், வீடு கொஞ்சம் இருக்குது, அது கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்குது, அதுவும் கொஞ்சம் சேல்ஸ் ஆகணும்.
ஓகே ஓகே
இன்றைக்கி கடன் வாங்கி தான் ஐயா நாங்கள் வாடகை கட்டுறோம். சாப்பாட்டுக்கே வந்து என் அண்ணன் தம்பி தான் ஐயா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இவருக்கும் வேலை இல்லை, வீட்டில் தான் இருக்கார்.
ஓகே ஓகே, புரிஞ்சது.
நான் ஒரு லேடி சமாளிச்சுட்டு வரேன் ஐயா.
ஓகே, ரொம்ப நன்றி. நான் பதில் சொல்லிடுறேன். இப்போ லேண்டு விற்கல, பூர்வீக இடம் யாருக்காவது இருக்குது, எல்லாரோடைய மைண்ட் செட் என்ன இருக்குன்னா, இந்த லேண்டை விற்றனா எனக்கு கை கொண்ட பணம் வரும், சுற்றி இருக்கிற கடனை கட்டிட்டு நான் நிம்மதியாக இருக்கலான் இருக்கேன். பட் என்ன ஆச்சுன்னா, இந்த லேண்டை பூர்வீக இடமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பூர்வீக கர்மா இங்கே ஆக்ட் ஆகும். இந்த இடம் உங்களுக்கே இல்லைன்னு உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த இடம் சேல் ஆகாது.
அப்போ என்ன பண்ணணும்? இப்போ எனக்கு அந்த பணம் வேண்டாம் அப்படின்னா முதல்ல நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த பணம் வரக்கூடாத மாதிரி நம்பிக்கையான ஆளாக இருக்கணும். அவங்க பேருக்கு நேம் டிரான்ஸ்ஃபர் லேண்டு பண்ணுங்க. பண்ணிட்டு அந்த லேண்டை சேல் பண்ணுங்க. இப்போதான் அந்த லேண்டை சேல் ஆகும். எல்லாமே மந்திரம் கால் மதி முக்கால்னு சொல்ற மாதிரி தான். நம்ம ஜாதகத்துல பூர்வீக சொத்து எனக்கு வருமா? வராது. இருக்குது, நான் அனுபவிக்கல, இன்னொருத்தன் தான் அனுபவிச்சுட்டு இருக்கான். இப்போ எனக்கு அந்த பணம் வந்துச்சுன்னா கடனை கட்டி நான் நிம்மதியா இருப்பேன். 5ஆம் தேதியானா கடன்காரன் வரான், 2ஆம் தேதியானா ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆயிருது. என்ன பண்றது? நான் கடன் வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், வட்டி கட்டுறதுக்கு அடுத்த மாசம் என்கிட்ட பணம் இல்லைன்னா இதுதான் எல்லாருக்கும் நெருக்கடி. இந்த ஷார்ட் ஃபர்ஸ்ட் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. ஒரு சின்ன பிள்ளையார் அரை அடிக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு பிள்ளையாரை வியாழக்கிழமை உங்க லேண்டில் வச்சு பிரதிஷ்டை பண்ணி அருகம்புல் மாலை பிள்ளையாருக்கு போடுங்க. வியாழக்கிழமை வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. இந்த லேண்டை விற்கணும்னு சொல்லிட்டு உங்க லேண்ட்ல இருந்து கொஞ்சம் மண் அள்ளி கொண்டு வந்து உங்க குலதெய்வ கோவில் எங்க இருக்கோ அந்த குலதெய்வ கோவில ஒரு மஞ்சள் துணியில கட்டி அந்த குலதெய்வ கோவில்ல வச்சிருங்க. வச்சிங்க அப்படின்னா இந்த குலதெய்வத்தோட அருளால உங்க லேண்டை சீக்கிரமா வித்து, வில்லங்க ஏதாவது இருக்குது, பங்காளிங்க யாராவது கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, அவங்கனால இந்த லேண்டு நிக்குது அப்படின்னா விநாயகர் அந்த பிரச்சனையை உங்களுக்கு தீர்த்து வைப்பார்.
சரி
ரெண்டாவது, உங்க குலதெய்வ கோவில் வந்து நான் சென்னையில் இருக்கேன், பட் எனக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர், நான் எங்க தூரத்தில் இருக்கேன், கோயில்பட்டியில் இருக்கேன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி கோவில்ல வச்சிருங்க. அங்க போய் வைக்க முடியும்னா போய் வைங்க, இல்லை அவ்வளோ தூரம் என்னால் போக முடியாது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அதே குலதெய்வத்தினுடைய கோவில்லையே வச்சிருங்க. உங்க குலதெய்வம் உங்க பிரச்சனையை நிச்சயமா சார்ட் அவுட் பண்ணும்.
ஐயா, நான் இப்போ எந்த ஓப்பனாக சொல்ல போனால் யாரையுமே நான் நம்பலை ஐயா. இப்போ kelakiyar siddhar ஐயா, அவரை ஒண்டி முழுக்க முழுக்க அவர் ஒண்டி தான் ஐயா நம்பிட்டு இருக்கேன். என்ன பரிகாரம் எனக்கு வேணாம் ஐயா. ஒரு நெய் விளக்கு வேட்டு அவரை ஒண்டி தான் ஐயா பிரார்த்தனை பண்ண போகிறேன்.
சிறப்பு. நான் இதை தான் எதிர்பார்க்குறேன். பட் மக்கள் எல்லாமே இதில் ஊறி போயிட்டாங்க, அவ்வளோதான். இவங்களை உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா எல்லாருமே ஏமாந்து போகிறாங்க ஐயா.
நீங்க இத்தனை காலமா இதை தான் பண்ணி ஏமாந்துருக்கீங்க. அதை தான் நான் மக்களுக்கு சொல்றேன். இனி எதுவுமே வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உங்க வீடு பூஜை ரூம்ல உட்காந்து kelakiyar siddhar நமோ நமகன்னு சொல்லுங்க, போதும். ஐயா உங்க கூக்குரலை கேட்பாரு, உங்க பிரச்சனைகளை மாத்துவார்.
எனக்கு உணர்த்தது எல்லாமே ஐயா. இனி எந்த எந்த இடத்துக்கும் போகக்கூடாது ஐயா. யார் பேச்சும் கேட்கக்கூடாது. சாமி ஒண்டி தான், கிழக்கு சித்தர் ஒண்டி.
அவ்வளவுதான்,
3 வேளையும் நான் இது பண்ணுறேன் ஐயா. எனக்கு சைனஸ் ப்ராப்ளம்னால டெய்லியும் தலைக்கு தான் ஊற்றிட்டு இருக்கேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க தலைக்கு ஊற்ற வேண்டாம். உங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ன கேட்டால் நீங்க குளிக்க கூட வேண்டாம்.
சரிங்க ஐயா.
நீங்க ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்திருங்க. நல்ல ட்ரெஸ் போட்டு வந்து உட்காந்து மந்திரம் சொல்லுங்க, போதும்.
சரிங்க
ஐயா உங்களுடைய வேண்டுதலை கேட்பாரு. இந்த லேண்டு விற்கும், கடனை கட்டிட்டு நிம்மதியா இருங்க.
சரிங்க.
மீண்டும் சொல்றேன், மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வு ஐயாவால இது சாத்தியம். அவரை நம்பிக்கை வைங்க. ஐயா கிட்ட நீங்க சரணாகதி அடைஞ்சிட்டீங்க, போதும். ஐயா உங்க வாழ்க்கையை மாத்திடுவார். நன்றி.
நன்றி ஐயா.
kelakiyar siddhar நமோ நமோ.
வணக்கம் ஐயா, நான் காயத்ரி பேசுகிறேன்.
வணக்கம்.
நான் வந்து 2002லேருந்து ஆக்சுவலாக kelakiyar siddhar நமோ நமக இப்போ நான் ரீசெண்டாக சொல்லிகிட்ருக்கேன். காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சிரமப்படுறேன்.
எனக்கு வந்து ஆக்சுவலாக இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி கூட 50 lakhs வந்திருக்கணும் ஒரு 4 ப்ராஜெக்டில். ஆனால் எல்லாமே அந்த கடைசி 99% வந்து 1%ல் நின்று போகிறது. எனக்கு எப்படி பண்ணுறது தெரில. இன்னும் கடன் வாங்கிட்டு இருக்கேன். இந்த 6 வருஷமாக வாடகை கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. சம்பாதிக்க ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு என்ன செய்ய தெரியல. 2 டாட்டர்ஸ் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். I am alone. என்னோட நித்திய வாழ்க்கைக்கு நான் 25 வருஷமாகவே கமிஷனில் தான் என் வாழ்க்கை போயிட்டுருக்கு. நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை அது 2018லேருந்து ரொம்ப சிரமப்படுறேன். அதுலேருந்து என்ன தீர்வுன்னு தெரியல எனக்கு.
புரிஞ்சுதும்மா? நான் பதில் சொல்லிடுறேன். ஆக்சுவலி இது வந்து லேண்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இது செவ்வாய் தோஷம் தான். எப்படி அப்படின்னா, செவ்வாய்ங்கிறது முருகனுடைய ஒரு கிரகம். முருகன் தான் இந்த நிலத்துக்கு அதிபதி. இந்த லேண்டுக்குன்னு அதிபதி ஒருத்தர் இருக்கிறாருன்னா முருகர். இது லேண்ட்ல நமக்கு ஒரு மைனஸ் ஆகுது அப்படின்னா இங்க செவ்வாய் தோஷம் ஆக்டிவேட் ஆயிருச்சு. இந்த செவ்வாய் நமக்கு உல்டாவா ஒர்க் அவுட் ஆகுது. இதை என்ன சரி பண்ணணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க மரக்கன்றுகளை நடணும். போன ஜென்மத்துல ஏதோ நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அதனால இந்த லேண்டை வந்து உங்களுக்கு நீங்க 90% இந்த ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு வேலை செஞ்சாலும் விடிஞ்ச உடனே இன்னொருத்தங்க வந்து இந்த மொத்த லாபத்தையும் அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்க 30 நாள் ஃபாலோ பண்ணி நாளைக்கு கரையம் வச்சுக்கலாங்கிற அளவுக்கு நீங்க வேலை செஞ்சு வச்சிருக்கலாம். பட் விடிஞ்சாதான் தெரியும் அந்த பணம் நமக்கு வருமா வராதான்னு.
ஆமாம்,
இந்த கடைசி நேரத்துல மாறுறது எல்லாமே செவ்வாயோட வேலை. செவ்வாய் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தங்க எலெக்ஷன்லயே ஜெயிப்பாங்களா அப்படின்னா அவனுக்கு செவ்வாய் வலிமையா இருந்தா மட்டும்தான் எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்க. இல்லைன்னா கிட்ட வரைக்கும் வருவாங்க, இன்டர்வியூல கடைசியில அந்த இன்டர்வியூல ஃபெயில் ஆகி வந்துருவாங்க. ஏன் கடைசி நேரம் வரைக்கும் நான் வந்தேன், என்ன பத்தலைன்னா உங்களுக்கு செவ்வாய் பத்தல. என்ன பண்ணணும்? இந்த பிரபஞ்சத்துக்கு மரக்கன்றுகளை நடணும். ரெண்டாவது, இந்த இடத்துல எல்லாம் மண்ணே முளைக்காது. இந்த சரள மண் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்க ஒரு செம்மண் ஒரு லோடு கொட்டி செடியை வளர்த்துங்க. இப்ப இந்த பிரபஞ்சம் உங்களுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சிடும். அது உங்க கர்மா இங்க ஒரு மாற்றம் நடக்கும். நீங்க செடிகளுக்கு தண்ணி ஊத்துனா கூட இந்த செவ்வாய் தோஷம் குறையும். செவ்வாய்ங்கிறது பெருசா ஒண்ணும் இல்லை, இந்த பூமி மாதாவை காப்பாத்துங்க. மேக்சிமம் செருப்பு போடுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருங்க. கொஞ்சம் தொடர்பை ஏற்படுத்திக்கோங்க இந்த பூமி கூட, போதும். சிகப்பு கலர் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. ஒருவேளை சிகப்புங்கிறது செவ்வாய், இது உங்களுக்கு உல்டாவா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா டோட்டலாவே நிறுத்திடுங்க, வேண்டாம். எந்த பொருளுமே வேண்டாம். உங்ககிட்ட இருக்கிற எந்த சேரையிலையாவது பீரோல போய் திறந்து பாருங்க, ரெட் கலர்ல ஏதாவது புடவை நம்ம கிட்ட ரொம்ப நாளா இருக்கான்னு பாருங்க. இல்ல இது வாங்கினா மட்டும் தாங்க மாட்டேங்குது நம்ம கிட்ட அப்படின்னா இந்த ரெட் கலரை சுத்தமா அவாய்ட் பண்ணிருங்க. ஏன்னா அந்த ரெட்டுங்கிறது செவ்வாய், அதுவும் உங்களுக்கு ட்ரபிள் பண்ணுது. எந்த பொருள் வாங்கினாலும் ரெட் கலர்ல வாங்குறதை தவிர்த்துருங்க.
என்கிட்ட முழுக்க முழுக்க நிறையவே ரெட் கலர் தான் இருக்குது.
பிரச்சனை பூரா எடுத்து வச்சிருக்கீங்க.
தெரியல.
ரைட், ஓகே, பரவாயில்ல.
இப்போ நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே, பரவாயில்ல,
நான் 3 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு இந்த கிழக்கே சித்தர் நம நமக சொல்லிட்டு இருக்கேன். அக்ஷய பாத்திரம் வாங்கிட்டேன். நான் இன்ஃபேக்ட் ஆசையாக வாங்கினேன். எனக்கு இப்போயாவது என் பிரச்சனை தீந்துரும்னு ஆசையாக வாங்கினேன். அதுக்கும் கூட எனக்கு நடக்கலைன்னா நான் அவ்வளோ கர்மா பண்ணியிருக்கேன்னு நான் அவர்கிட்டே சொல்கிறேன்.
புரிஞ்சுதுமா. ஓகே, ஏன்னா கணவரோட இழப்புங்கிறது இங்கே பெருசு. அதுல இருந்து உங்க லைஃப் டோட்டலாக மாறிடுச்சு. இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது. பட் kelakiyar siddhar உங்களுடைய வாழ்க்கையை அவர் என்ன பூர்த்தி பண்ண முடியுமோ அதை உங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு. தொடர்ந்து siddhar வழிபாடு பண்ணுங்க. இந்த செவ்வாய்க்கு நீங்க பரிகாரம் பண்ணுங்க, உண்மையாலுமே மாத்திக்கோங்க. பரிகாரங்கிறது நான் சொல்ற மாதிரி வாழ்வியலா இருக்கணும்.
ஓகே.
மற்றபடி நான் கோயிலுக்கு போனேன், பால் காவடி எடுத்தேன், என் பிரச்சனை தெரியலன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, கண்டிப்பாக
அது வந்து கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடையும் இந்த கர்மாவை கழிக்கிறதையும் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
ஒரே ஒரு விஷயம், இவ என்னோடய ஃப்ரெண்டு, இவ தான் உங்களை அறிமுகப்படுத்தினா, தேவி.
ம் அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா, நன்றி. உட்காருங்கம்மா.
வந்து இவ வந்து ஆக்சுவலாக இவளால் வெளியிலலாம் ரொம்ப அவங்க ஹஸ்பண்ட் அலோவ் பண்ண மாட்டார். இவ வந்து கிழக்கே சித்திர இவர் சென்னைக்கு வராருப்பா, இவர் டி நகர்லேயே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, நானும் வேண்டேன், நீ கவலைப்படாத, அவர் டி நகருக்கே வந்துடுவார் அப்படின்னு சொல்லி
நீங்க தான் காரணமா? தேடிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நான் அண்ணா நகர்ல நினைச்சேன், இவங்களையுமே கேட்டேன், இவங்க ஆஃபீஸே அண்ணா நகர்ல தான் இருக்கு, அப்போ அண்ணா நகர்ல தானே வைக்கிறீங்க அப்படின்னா, இல்ல டி நகர் அப்படின்னாங்க. இப்போதான் அந்த ரூபத்தை நீங்க ரெண்டு பேரும் தான் காரணம்.
நாங்கள் ரெண்டு பேர் தான் ப்ரேயர் பண்ணோம்.
தேங்க்யூம்மா, thank you.
ரொம்ப நன்றி.
Okay, thank you. புரிஞ்சுதுமா.
கல்யாணம் பண்ண முடியலன்னு கஷ்டமாக இருக்குது. நான் என்னத்தை சொல்லி கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரியல.
எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்றாங்க. உனக்கு பைத்தியம்.
ஆனால் எனக்கு என்னென்னா கருவண்டி இறந்ததுக்கான காரணம் தெரியும்.
சில பேருக்கு எனக்கு அப்பதான் எனக்கு என்னென்னமோ, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகுது.